இந்த ootyல பார்த்தீங்கன்னா, மருமகளுக்கே வந்து மாமியார் விஷம் வச்சு அவங்கள இது பண்ணாங்க அப்படின்னு செய்திகள்லாம். இதுல என்ன நடந்தது?
அவங்களுக்கு வேற யாரோ ஒருத்தரோட தொடர்பு இருந்துச்சு. அத மருமகளே வந்து நேரடியா பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்தனால அந்த பயத்துல வந்து அ கொலை செஞ்சிருக்காங்க. அந்த பதட்டத்துல பண்ண தப்பு, இன்னைக்கு உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு. உண்மை வெளிய வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ்.
ம்.
ஸோ இந்த மாரி தெரியாம எவ்வளவோ இருக்கு. ஸோ இப்படி எங்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து கேஸ் குடுத்தாங்க. ரொம்ப போராடி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அ கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் மறுபடியும் வ வேலைக்காக போயிர்றாரு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வரும்போதும் பார்த்தீங்கன்னா, தனிமையாவே விடுறதில்ல. அந்த ஒரு ஒரு கல்யாணத்துக்கு உண்டான ஒரு என்ஜாய்மென்ட்டே இல்லாத மாரி வந்து அவங்க ஒரு மாரி இந்த பொண்ணு அந்த அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இத பத்தி பேசினாலுமே, அவங்க இருந்துட்டு, "இல்ல அம்மா அப்படிதான் பழைய ஆளு. கொஞ்ச நாள் ஆனா சரியாயிரும்." அப்படியே சொல்லியிருக்காங்க. ஸோ சம்திங் ராங்குங்கிறதுமே அந்த பொண்ணு என்கிட்ட கேஸ் குடுத்தது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வேற ஏதாச்சும் எங்கள பிரிக்கிறதுக்காக என்ன அனுப்பிடுற டைம்ல வீட்ல ஏதாச்சும் பூஜை பண்றாங்களோ? ஸோ கேஸ் குடுக்கும்போது நாங்க கேஸ் பார்க்குறோம். ரெகுலரா ஒருத்தர் அவங்க இந்த பொண்ணு இல்லாத டைமெல்லாம் வராரு. இந்த பொண்ணு இருக்கிற டைமும் அவங்க வராரு. அவங்க வந்து ஒரு பெரிய ஃபே அவங்களோட ரொம்ப வருஷத்தோட ஃபேமிலி ஃப்ரெண்டு. மருமகள் இல்லாத டைம் மட்டும் வந்தா டவுட்டா நினைப்பாங்க. அவங்க இருக்கும்போதும் அவர் வராரு, போறாரு.
ம்.
அப்படிலாம் இருக்கனால யாருக்கும் அது ஒரு பெருசா சந்தேகம் வரல.
ம்.
ஸோ நாங்க ரொம்ப அது ரொம்ப டீப்பா பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட டிடெக்டிவ் யாஸ்மின் மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா நிறைய கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் இப்போ இந்த ரீசெண்டாக சில இன்சிடென்ட் பேசலான்னு. இந்த ootyல பார்த்தீங்கன்னா, மருமகளுக்கே வந்து மாமியார் விஷம் வச்சு அவங்கள இது பண்ணாங்க அப்படின்னு செய்திகள்லாம். ஆக்சுவலி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் இதுல என்ன நடந்தது?
இதுல என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து அதுதான் நம்மளுக்கு நியூஸ்லயே வந்துருச்சு இல்லைங்களா? அவங்களே வாயால உண்மைய சொல்லிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு வேற யாரோ ஒருத்தரோட தொடர்பு இருந்துச்சு. அத மருமகளே வந்து நேரடியா பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்தனால அந்த பயத்துல வந்து அ கொலை செஞ்சிருக்காங்க. வெளிய தெரியாது அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க சயனைட் வச்சு கொன்னுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த மாரி தொடர்ந்து நெறையா ஒரு கள்ளக்காதல், இல்லீகல் அஃபேர் அப்படிங்கிறதுனால வந்து அ ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு இதுல கமிட் ஆகுறாங்க, ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா, எது இம்பார்ட்டன்ட்ன்னு சொல்லி தெரிஞ்சு அதுலேருந்து வெளிய வ டீசென்ட்டா வெளிய வந்து, ஸோ எது முக்கியமோ அத அவங்க வந்து அந்த ரோல்ல இருந்துட்டு போறது நல்ல விஷயமா இருக்கும்.
ம்.
இதுல அப்பாவியா வந்து அத பார்த்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த உண்மைய வெளிய சொல்லிருவாங்கன்னு சொல்லி அவங்க அந்த பதட்டத்துல பண்ண தப்பு, இன்னைக்கு உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு.
எஸ். ஆனால் இது ஆரம்பத்தில் இந்த கேஸ் பற்றி சொல்லும்போது அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாரி சொல்லி அத நம்ப வச்சிருந்தாங்க.
ஸோ அந்த
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அ செவன்டி ஃபைவ் டேஸ்ன்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்றத அத ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
ம், ம். ஸோ இது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மை வெளிய வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ்.
ம்.
ஸோ இந்த மாரி தெரியாம எவ்வளவோ இருக்கு.
ம்.
எத்தனையோ கேஸ் வந்து இந்த மாரி தெரியாம அ சூசைட் தான் அப்படி சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி, அ அத கடந்து போன கேஸ் நெறையா இருக்கு.
ம்.
நெறையா சூசைட் ஆன ஃபேமிலியில கூடி வந்து இப்போ பொண்ணு சூசைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வந்தது. சரி இதுக்கு மேல நம்ம அது எதுக்கு வளர்த்துட்டு, அது ஒரு பெரிய விஷயமா கொண்ட வீணான மன உளைச்சல்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் கண்டுக்காம போறவங்களும் எத்தனையோ இருக்கு.
ம்.
இப்போ இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க வந்து எதையோ மறைக்கிறதுக்காக ஒண்ணு பண்ண போயி, அ அந்த ஒரு பொண்ணு பாத்துட்டா அட்லீஸ்ட் அது தெரிஞ்சிருந்து அந்த பொண்ணு சொல்லியிருந்தாலும் அவங்க சொந்த பந்தம் அப்படி போயி, அவங்க சொந்தத்தோட அது முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா வந்து ஒரு நியூஸா மாறி எல்லாருக்குமே தெரிஞ்சு, அவங்க வாயாலேயே அது சொல்லிக்கிற மாரியான ஒரு விஷயமா போனது.
ம். அத தாண்டி அது ஒரு உயிரையே வாங்கிருச்சு அப்படின்னு.
அ ஆமா.
இப்ப இது ரிலேட்டடா நீங்க இதுக்கு முன்னாடியான அந்த கேஸஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க இல்லையா மேம்? இப்ப குறிப்பாவே மருமகள், மாமியார் இது எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டா இருக்கு?
ம்.
ஏன்னா, அ இப்போ நம்ம சிலதெல்லாம் ரொம்ப காமெடியா சொல்லுவோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிறதெல்லாம் காமெடியா நம்ம சொல்றது உண்டு. அ மருமகளுக்கும் அ இவங்களுக்கும் மாமியாருக்கும் நடக்கிற பிரச்சனைகள கூட காமெடியா சொல்றது உண்டு. ஆனா எவ்வளோ சீரியஸ் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு இதுல?
எல்லாமே வந்து ஒரு பெர்சனல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தாங்க. எல்லாத்துக்கும் அவங்கவங்க சைடு வந்து ஒரு பெர்சனல் இருக்கும். அ எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஓப்பனா இருக்கும்னு சொல்ல முடியாது. என்ன ஒரு குடும்பத்தில என்னென்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. இப்ப வெளிய இருந்து ஒரு ஒரு பொண்ணு போறா, அ மருமகளோ இல்ல மருமகனோ, அ ஸோ ஏதாச்சும் ஒரு இடத்துல இப்ப என்கிட்ட நெறையா கேஸ் வந்து அ மருமகள பார்க்க சொல்லி மாமியார் கேஸ் குடுக்கறது உண்டு. மாமியார் நடத்தையில சந்தேகமா இருக்குன்னு சொல்லி மருமக குடுக்கறது.
ஓ! அப்படியும் உ உண்டா? அ.
மருமகன் குடுப்பாங்க. ஸோ மாமனார பார்க்க சொல்றது.
ஆ.
ஸோ இந்த மாரியான அ ஒரு அஃபேர் வந்து இப்போ ச ஜென்ரலா வந்து எல்லாரும் சொல்றது ஹஸ்பண்ட் மேல ஒய்ஃப்க்கு டவுட், ஒய்ஃப் மேல ஹஸ்பண்ட்க்கு டவுட். அத தாண்டி வந்து அ யா நம்ம குடும்பத்தில இருக்க யாராச்சும் ஒருத்தரோட நடத்தையில வந்து ஒரு சந்தேகம் வரும்போது, அது ரிலேட்டடா கேஸ் குடுப்பாங்க. ஸோ இப்படி எங்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து கேஸ் குடுத்தாங்க.
ம்.
இந்த மாரி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் நாங்க. ரொம்ப போராடி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். மேரேஜ் பண்ணும்போதே என்னோட ஹஸ்பண்ட் வந்து எங்க அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் அவங்க.
ம்.
அ ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. ரொம்ப சின்ன வயசா இருக்கும்போதே அப்பா இறந்துட்டாரு.
ம்.
ம் ஸோ அதனால வந்து என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. அ இவரு வே வொர்க் பண்றது வந்து நார்த் சைட்ல வேல வேல பண்றாரு. ஸோ இங்க தான் ரெண்டு பேரும் ஒண்ணா வொர்க் பண்ணும்போது தான் லவ் ஆயிருக்கு.
ம், ம்.
இப்போ வந்து அவர் நார்த் சைடு வேல பண்றாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. எங்க அம்மா வந்து தனிமையாவே இருந்துட்டாங்க. அதனால நீ வந்து கூடவே இருக்கணும். அ நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் அந்த மாரி வரேன். நீ அம்மா கூட தான் இருக்கணும். அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி கன்வின்ஸ் பண்ணி ஃபேமிலிலயும் ரெண்டு ஃபேமிலிலயும் கன்வின்ஸ் பண்ணி இந்த பொண்ணையும் சொல்லி, இந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அ கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் மறுபடியும் வேலைக்காக போயிடுறாரு, ஆஃபீஸ் போயிடுறாரு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வரும்போதும் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா இருந்துட்டு இவங்களை வந்து ரொம்ப இன்டிமே இன்டிமேஷனுக்கு அலோவ் பண்ணுறதில்ல, தனிமையாகவே விடுறதில்ல.
ம்.
ஏதாச்சும் ஒரு அந்த டைமாக பார்த்து தான் இந்த பூஜை இருக்குது, அந்த பூஜை இருக்குது, இந்த விரதம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லி இவங்களை வந்து செப்ரேட்டாகவே வச்சுருக்காங்க. இப்போ இவன் இந்த பொண்ணு வந்துட்டு இந்த பெண் பொண்ணுக்கு என்ன ஒரு இதுனா, நம்ம கல்யாணம் பண்ணது பிடிக்கல போல இருக்குது.
ம்.
சப்போஸ் வந்து ஏன்னா இவங்க சொந்தத்திலேயே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் ஒரு பொண்ணை தான் வந்து இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க விரும்பியிருக்காங்க.
ஓ!
ஸோ கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லாமல் தான் வேறு வழி இல்லாமல் ஒத்துருந்துருக்காங்க.
ம்.
அதனால் அதனால வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணுக்கு ஒரு டவுட் வந்து தான் எங்கிட்ட கேஸ் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி என்னையுமே வந்து ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு, கோவில்னால் சும்மா பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு போனால் ரெண்டு நாள் ஒரு நாள் ஆகுற மாதிரி வேறு வேறு ஊரில் இருக்கிற கோவிலுக்கு போய் இந்த நாளில் இந்த கோயிலில் விசேஷம் இருக்கும், இங்கே போய் பூஜை பண்ணு, அங்கே போய் பூஜை பண்ணு.
ம். இது குறிப்பா அந்த பையன் வந்திருக்கிற சமயங்கள்லயா?
அந்த பையன் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் வருவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அவங்க அந்த பையனே வந்து ஏன் அவர்கிட்ட கூட்டு போகல அப்படின்னா, நீ அம்மா கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அம்மா வந்து ரொம்ப தனிமையாக இருக்கிறாங்க, அப்படியே இருந்துட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமாவது, ஏன்னா ஏன் ரிலேட்டிவ்லேயே வந்து எனக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, சொந்தத்துலேயே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அதனால வந்து நீ வந்து அந்த இடத்துல இருந்து நீ அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், நான் மாதத்துக்கு ஒரு தடவை வரேன், ஆனால் வேலைக்கு கூட போகாத, நல்லா படித்த பொண்ணு, நல்ல சேலரி வாங்கிட்டு இருந்த பொண்ணு, நீ வேலைக்கு கூட போகாமல் பார்த்துக்கணும்.
ம்.
அந்த பொண்ணு எல்லாமே ஒத்து தான் இருந் ஓகேன்னு சொல்லி தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க.
ம். இல்ல அதான் கேட்கிறேன் மேம். இப்போ வந்து இப்போ அவரு மந்த்லி ஒன்ஸ் வரும்போது இந்த பொண்ணு பர்ப்பஸா வந்து கோவிலுக்கு அனுப்பிறது அந்த மாதிரி.
நார்மல் டேஸ்லேயே வந்து ஆமாம், கோவிலுக்கு எப்படியும் வா வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து அனுப்பிடுறாங்க.
ஓ! ரெகுலராவே ஆ. ம்.
அந்த பையன் வரும்போதுமே வந்து ஒரு டார்ச்சர் மாதிரி.
ம்.
அப்போவுமே ஓலை வரதே மந்த்லி ஒன்ஸ் வரும்போதுமே வந்து ரெண்டு பேரையும் சேர விடாமல் ஏதாவது ஒரு இன்னைக்கு இந்த விரதம் இருக்குது அப்படி சொல்லிட்டு மேக்ஸிமம் அந்த ஒரு ஒரு கல்யாணத்துக்கு உண்டான ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லாத மாதிரி வந்து அவங்க ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறது, ஏதாச்சும் ஒரு வித விதத்தில் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறது.
ம். ம்.
இந்த பொண்ணு அந்த அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இதை பற்றி பேசினாலுமே அவங்க இருந்துட்டு இல்லை அம்மா அப்படி தான் பழைய ஆள், அப்படியே வளர்ந்துட்டாங்க, அப்பா இறந்ததுலேருந்தே கோவில் அது இதுன்னே வளர்ந்துட்டாங்க, அதனால உங்களுக்கு தெரியாது, கொஞ்ச நாள் ஆனால் சரியாயிரும், கொஞ்ச நாள் ஆனால் சரியாயிரும் அப்படியே சொல்லியிருக்காங்க. பட் இந்த பொண்ணுக்கு ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு.
ம்.
ஸோ சம்திங் ராங்குங்கிறதுமே அந்த பொண்ணு எங்கிட்ட கேஸ் கொடுத்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேறு ஏதாச்சும் எங்களை பிரிக்கிறதுக்காக என்னை அனுப்பிடுற டைமில் வீட்டில் ஏதாச்சும் பூஜை பண்ணுறாங்களோ, இல்லை வேறு ஏதாச்சும் மாந்திரீகம் அந்த மாதிரி சம்மந்த ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, செய்வினை பண்ணுறது, ஆமாம்.
ம். ஆ. ஸோ பிரிச்சுருவாங்கன்னு இந்த பொண்ணுக்கு ஒரு பயம் வந்து உங்ககிட்ட கேஸ் குடுக்குறாங்க. ஓகே. ஆ.
ஸோ அது சம்மந்தமாக அவங்க வந்து இந்த கோவில் அப்படி இப்படிலாம் போகிறது, என்னையும் அனுப்பிவிடும் போதெல்லாம் இவங்க இங்கே லோக்கலில் வந்து ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குது, ஸோ எங்களுக்கு பயமாக இருக்குது.
ம்.
இவ இந்த பொண்ணுக்கும் கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். ஸோ மூட நம்பிக்கையாக இருந்தாலும் பிரிச்சுறது வந்து இவங்கள ஒரு ரெண்டு மனசை மீறி வந்து அந்த லவ் மீறி யாருனாலையும் பிரிக்க முடியாது. ஆனாலும் அவங்களுக்கு அதை மீறி வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறனால பண்ணி ஏதாவது பிரிச்சுருவாங்கன்னு சொல்லி பயத்துல தான், என்ன இப்படி கோவிலுக்கு அனுப்பும்போது எங்க மாமியார் இங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க அப்படி சொல்லி தான் எங்கிட்ட கேஸ் குடுத்தாங்க.
ம். ஏதோ மாந்திரீகம் பண்ணிருவாங்கன்னு பயப்படுறாங்க. ஆ. ம். ம்.
ஸோ கேஸ் குடுக்கும்போது நாங்க கேஸ் பார்க்குறோம். ரெகுலரா ஒருத்தர் அவங்க இந்த பொண்ணு இல்லாத டைமெல்லாம் வராரு. இந்த பொண்ணு இருக்கிற டைமும் அவங்க வராரு. அவங்க வந்து ஒரு பெரிய ஃபே அவங்களோட ரொம்ப வருஷத்தோட ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ம்.
இவர விட ரொம்ப அ சின்ன வயசு தம்பிங்கிற மாரியான ஒரு முறையில தான் பழகுறாங்க.
ஓ! ம்.
அந்த அவங்க மாமியாருக்கு.
ஓ!
அ இல்ல.
மருமகள விட வயசு கம்மி அந்த பையனுக்கு.
மாமியார் மாமியார விட வயசு கம்மி.
ஓகே. ஆ.
ஆனா தம்பி, மாமியாரோட தம்பிங்கிற மாரி. கூட பிறந்த தம்பி இல்ல.
ம், ம்.
ஒரு ஏதோ ஒரு சொந்தம், ரொம்ப வருஷம் பழக்கம் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுல தம்பி மாரி சொல்லி தான் வந்து அ இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
அவரு சாதாரணமா வராரு, போறாரு. அங்க இ இத்தனைக்கும் வந்து அவங்க அந்த வீடு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பக்கம் பக்கமா நெறைய வீடுகள் இருக்கிற இடம் தான்.
ம்.
அவரு சாதாரணமா வராரு. இது அது யாரும் பெருசா நோட்டீஸ் பண்றதில்ல. தெரிஞ்சவங்க தானே வராங்க அப்படிங்கிற மாரி தான் நெனைக்கிறாங்க. ஏன்னா, அ மருமகள் இல்லாத டைம் மட்டும் வந்தா டவுட்டா நினைப்பாங்க. அவங்க இருக்கும்போதும் அவர் வராரு, போறாரு.
ம்.
அப்படிலாம் இருக்கனால யாருக்கும் அது ஒரு பெருசா சந்தேகம் வரல.
ம்.
அ ஸோ நாங்க ரொம்ப அது ரொம்ப டீப்பா பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த அம்மாவுக்கும், இவருக்கும் இருக்கிற கனெக்ஷன் தெரிஞ்சுச்சு.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ இவங்க இந்த பொண்ணுட்ட நாங்க இந்த விஷயத்த சொல்லி, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, எங்களோட சைடு இருக்கிற அட்வைஸ் என்னன்னா, சின்ன வயசுலயே ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க.
ம்.
ஸோ இறங் எ ஃபீலிங்ஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் காமன் தான். ஸோ எல்லார்னாலயுமே ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு ஒரு கண்ட்ரோலான லைஃப்ல வாழ முடியும்னு சொல்ல முடியாது. அது ஆளுக்கு ஆள் மாறுபடும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நீடு இருக்கு. ஒரு ஃபேமிலி ஒரு ஒருத்தவங்க வேணும், அவங்களுக்கு ஒரு பார்ட்னர் வேணும்னு நெனைச்சாங்கன்னா, இந்த சொசைட்டி வந்து அத வந்து ரொம்ப ம் கல்யாணமான ஒரு பெரிய பையன் இருக்கு. பையன கஷ்டப்பட்டு தான் வளர்த்தணும். பையன் பெருசாயிட்டான். அதுக்கப்புறம் இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கும்போது, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில இருக்கிற இந்த ஃபீலிங்ஸ் யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாரி டைம்ல தான் வந்து இந்த மாரி இல்லீகல் அஃபேர் வருது. ஓ இந்த இடத்துல அந்த பொண்ணு படிச்ச பொண்ணு, நம்ம சொல்லும்போதும் கரெக்ட்டான ஒரு ஆள்கிட்ட வந்திருக்காங்க நாங்க சொல்றோம். ஸோ இத நீங்க வேற மாரி ஹார்ஷா டீல் பண்ணாம, நீங்க உங்க மாமியார உட்கார வச்சு சாதாரணமா பேசுங்க.
ம்.
அவங்களுக்கு தேவைன்னா வந்து அவங்களுக்கு மேரேஜ் கூடி பண்ணி வச்சுருங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஒரு தனியாவே வாழ்ந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் தான் வந்து ஒரு பார்ட்னர் தேவைன்னு சொல்லிட்டு இல்ல. எத்தனையோ ஷேரிங்கான ஒரு ஷேர் பண்ற விஷயங்கள் எத்தனையோ இருக்கும். அப்படின்னா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து அது அ மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு கூடி இல்ல. ஏன்னா அ இந்த காலத்துல வந்து எனக்கு தெரிஞ்ச அறுபது, எழுபது வயசுலலாம் ஒரு ஜென்ட்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுறதில்ல. ஒரு லேடீஸ்னா வந்து ஒரு சின்ன வயசா இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் சரி, டிவோர்ஸ் ஆனாலும் சரி, ஆ இல்ல எவ்வளோ மாற்றம் வந்தாலுமே அது ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க.
ம்.
அ ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க அப்படின்னாலுமே வந்து கல்யாணம் பண்றதுங்கிறது என்னதான் மாறி இருந்தாலும் அது ஒரு விஷயமா பேசுறவங்க இருந்துட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இது இவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க அது வந்து வேற விதமா கொண்டு போயி அவங்கள்ட்ட பேசுறது. இப்ப இதே அ இப்ப இவங்களே வந்து மருமகளே வந்து இது வேற விதமா கொண்டு போயிருந்தாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல வேற ஏதாச்சும் தப்பு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இந்த ootyல நடந்த கேஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க மேரேஜ் ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிறாங்க. இருந்துட்டு அவங்க பண்றது வந்து ஒரு பெரிய தப்பு. ஸோ அந்த மாரியான ஒரு மனநிலைமை இருக்கிறவங்க வந்து கரெக்ட்டான ஒரு மனநிலை இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ ஃபேமிலிலேருந்து ஒண்ணா வெளிய வந்துரணும்.
ம்.
எது முக்கியமோ அதுலேருந்து வெளிய வந்துரணும். ஸோ அது பயங்கரமான ஒரு தண்டனைக்குரிய விஷயம் தான் அவங்க பண்ணது.
ம். இப்ப நீங்க சொன்ன மாரி இந்த பொ பொண்ணுகிட்ட வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா? இந்த மாரி இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க அவங்க அப்படின்னு. அப்ப அத எப்படி இவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க? அவங்களுக்கு அது ஷாக்கிங்கா இருந்ததா? இல்ல எப்படி இருந்தது?
ஆ எப்பவுமேங்க எங்கிட்ட ஒருத்தவங்க கேஸ் குடுக்குறாங்க அப்படின்னா வந்து கேஸ் குடுக்க வராங்க, பேசுறோம். அதுக்கப்புறம் ரிசல்ட் சொல்லும்போது என்ன ரிசல்ட்டோ அப்படியே அ படார்னு உடைச்சு பேசுற ஆள் கிடையாது.
ம்.
அந்த ஸ்டைல்ல நானு எந்த கேஸையும் ஹேண்டில் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
ஒரு விஷயம் நாங்க பாக்க பாக்க தெரியுது, இந்த ஒரு விஷயம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கும்போது, இப்போ உண்மையாலுமே அவங்க நெனச்ச மாரி ஒரு மாந்திரீகம் பண்றாங்க, அது இதுன்னா வந்து நாங்க அத அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணி யோசிக்க மாட்டோம். சொல்லிருவோம்.
ம்.
அதுல ஒரு பெருசா ஒரு பெரிய பிரச்சனை வரப்போறது இல்ல. ஸோ ஒரு மா மாமியார் வந்து ஒரு பையனும் வந்து ரொம்ப பெருசா மதிக்கிற அம்மா. அ மாமியார் வந்து இந்த மாரி கோவில் அப்படிதான் போவாங்கன்னு நெனச்சிருந்த ஒரு மருமக. ஆனா ஒரு அஃபேர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அ
ம். எஸ். இது சொல்றதே வந்து ஒரு சிக்கலான விஷயம் இல்லையா மேம்?
ஆமா. சிக்கலான விஷயம்.
எ
பட் வந்து என்கிட்ட வர கிளையன்ட் வந்து நான் கண்டிப்பா அந்த கேஸ் குடுக்குற கொஞ்ச நாள்ல அடிக்கடி பேசுறது, அதில நெறையா புரிஞ்சுப்பேன்.
ம்.
சில கேஸ் எங்களுக்கு வர அ ரிசல்ட் ரிப்போர்ட் பொறுத்தே வந்து அவங்க கிட்ட பேச்சு குடுத்து, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது சம்மந்தமா பேச ஆரம்பிப்போம்.
ம்.
ஸோ வேற ரிலேட்டடா இந்த மாரி ப இந்த மாரி ஒரு கேஸ் இப்படி நடந்துச்சு. அதுக்கு இப்படி அவங்க ஹேண்டில் பண்ணாங்க. இது இப்படி தான் கொண்டு போகணும். அப்படிங்கிற மாரி அவங்களுக்கு வந்து நாங்க ஸ்டார்ட்டிங்லேருந்தே அந்த ரெடி பண்ணிருவோம்.
ம்.
ஒரு ரிப்போர்ட் குடுத்தா அவங்க கரெக்ட்டான ஒரு அத ஹேண்டில் பண்றதுக்கு மாரியான மேக்ஸிமம் அவங்கள நாங்க இது பண்ணிருவோம்.
ம். பட் என்ன இருந்தாலும் அது ரிவீல் பண்ணும்போது ஒரு ஒரு ஷாக் இருக்கும் இல்லையா? என்னடா நம்ம என்னமோ ஏன்னா அவங்களுடைய அசம்ப்ஷன் வேறயா இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க பிரிக்கிறதுக்கு மாந்திரீகம் பண்றாங்க. அவங்களும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. சம்திங் அது ரிலேட்டடா தான் இவங்க இவ்வளோ நாள் திங்க் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் அது இல்ல வேற காரணம் இருக்குன்னு சொல்லும்போது அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்படின்றது.
இல்ல. அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை. அவங்களோட ஹஸ்பண்ட் கூட அவங்க ஒண்ணா இருக்கணும்.
ம்.
அத வந்து அவங்க அம்மா பிரிக்கிறாங்க.
ம்.
நம்மள வந்து தன்னோட பையன்ட்டருந்து, தன்னோட கணவன்ட்டருந்து பிரிச்சுருவாங்களாங்கிற பயத்துல வந்து கேஸ் குடுத்தவங்களுக்கு, ஒரு விதத்துல அப்பா தப்பிச்சோம்.
ம். ம்.
நம்மள பிரிக்கிறதுக்கு அவங்க எதுவும் பண்ணல.
ம்.
அவங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஸோ இந்த மாரி இருக்கிறவங்க வந்து அவ அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கைய நம்ம ஏற்படுத்தி குடுத்தா, நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும்.
ம். ம். நம்ம ட்ராக் கிளியர் ஆயிரும்.
அப்படிங்கிற மாரியான ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருந்துச்சு.
ஓகே. ம். ஸோ அது அப்போ அத அவங்க ஹேப்பியாவே ரிசீவ் பண்ணிட்டு.
ஆமா.
Okay. Thank you. Thank you so much ma'am.
Okay.
A so நெறைய அ இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் பர்ப்பஸ்க்காக நெறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா பேசலாம். நன்றி.
நன்றி.